நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கிய வெளியில் என்ன பார்க்க நம்ம வயல் வந்து பார்த்தீங்கன்னா இளனி வெட்டைக்கு வந்திருந்தோம் இளனி வெட்டைக்கு யாரெல்லாம் வந்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா நம்ம அக்கா வந்துருந்தாங்க அப்புறம் வந்துருந்தோம்னா நம்ம அத்தை பொண்ணு ஒருத்தர் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன பசங்க எல்லாருமே நம்ம சித்தப்பா பொண்ணுங்க எல்லாரும் நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே நிறைய பேர் வந்துருந்தோம் அந்த பார்த்திங்கன்னா இளனி வெட்டி நல்லா இளநீர் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் உள்ள வளக்க எல்லாத்தையும் சாப்பிட்டு ரெண்டு மூணு மரத்தில் ஏறணும் ஏன்னா இளனி நிறைய பேர் வந்துருந்தாங்கன்னா காணலை இப்போ வந்து ஒரு நக்கோரி மரத்தில் ஏறினேன் இந்த இதாக நக்கோரி மரம் அது எப்படி ஏறேன் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கன்னா உங்க லைக்கை தடிட்டு போயிருங்க அவரை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் என்ன ஒரு கருத்துக்க சொல்லுங்கள் இப்படிப்பட்ட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்திருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு இந்த மாதிரி லைஃப்லாம் கிடைக்காது எம்பி அப்படின்னு சொல்லி ஆனால் அதுக்கான எல்லா கமெண்ட்டுமே நான் ரிப்ளை பண்ணிருக்கேன் அப்புறம் இந்த வீடியோ பார்க்கும்போது என்னென்ன தோணுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உங்கள் கமெண்ட் உங்கள் ஷேர் உங்கள் அப்புறம் உங்க லைக்கு எல்லாத்தையுமே நான் வரவேற்கிறேன் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ள போகலாம் எப்படி ஏறோம் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க பார்த்துட்டு என்னென்ன கமெண்ட் இருக்கும் என்னென்ன கருத்து இருக்கோ எல்லாத்தையும் கேளுங்க நண்பர்களே பார்த்திங்கன்னா நம்ம வந்து எள்ளி மரத்தில் எல்லி விட்டு போகிறோம் ஏன்னா இந்த தான் பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு குலாக கிடக்கு ரெண்டு குழா எட்டு போகிறோம் Wat banta? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நக்வாரி மரம் இந்த மரத்தில் நான் ஏறின முறையாக பார்த்துருக்கீங்க நெஞ்சு படாமல் ஏறேன் நெஞ்சு படாமல் மரத்தை ஒட்டி என்னோட நெஞ்சு படவே இல்லை அப்படியே ஏறிட்டேன் இது ஏற்க அப்படியே ஏறணும்னா மரம் வந்து வளைஞ்சி அதனால் அதனால நமக்கு வந்து கைப்பிடி நல்ல ஒரு ஈர்ப்பூசி கரெக்டாக கிடைக்கும் அந்த மரத்தில் ஏறும்போது கீழனிக்கு வரைக்கான ஒரு வாய்ப்பு இருக்காது அதனால மேலே கரெக்டாக ஏற்றேன் அது பார்த்தீங்கன்னா மேலே எதுக்கு இளநி வெட்டேன்னு பார்த்தீங்கன்னா இளநி வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தேன் ஆனால் நான் நினச்சதை விட சரியான இனிப்பு இந்த மரம் இது வந்து நக்குவார மரத்தில் இந்த வந்து ரெண்டாவது மரம் நான் முன்னாடி ஒரு நாள் போட்டிருந்தேன் அந்த வீட்டில் கூட ரொம்ப இனிச்சம் மாதிரிலாம் நான் இந்த மாதிரி நல்லா சரியான நினைப்பேன் ஏன்னா ஒரு ப்ராப்பரான அந்த இளநீ பக்குவம் இதுதான் ஒரு கரெக்டான இளநி பக்கம் அந்த வழுக்கையும் கரெக்டாக இருந்துச்சு அதை பார்த்தீங்கன்னா ஒரே வெட்டு தான் நம்ம வந்து அருவா நல்லா அருதாக வச்சிருந்தோம் அது பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு நல்லா நின்று அடிச்சு நின்றுட்டு அதுக்கப்புறம் வரட்டும் இது வந்து யாரும் சின்ன மரம் யாரும் தடையுமே ஏறிட்டு எதுவும் பண்ண முடியாதெல்லாம் பண்ணிட்டு எதுவும் அடி வாங்கிட்டு கிடக்காங்க பார்த்து பத்திரமா இறங்க அது வந்து யாரோட கைட்னஸ் கூட இறங்க என்ன பார்த்தீங்கன்னா என்ன சுற்றி நிறைய பேர் இருந்தாங்க கீழே அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை ஏன்னா ஏறி இந்த மரமாக ஏறி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதனால எனக்கு பிரச்சனையே இல்லை நீங்கள் ஏறும்போது பார்த்து பத்திரமா இருங்க நம்ம எப்படி இளநீ வெட்டுறோம் அது மாதிரி இது வந்து என்ன இது வந்து இந்த குழந்தைங்க குழந்தி இல்லை இது பணமரத்துல குழந்தாந்தி இது வந்து இந்த பாலை உள்ள சின்ன சின்ன சிலும்பு அது வந்து இருந்துச்சினே நம்ம காலை கிழிக்கும் மேலே ஏறும்போது இறங்கும் அதனால் அதை வெட்டி விட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மேலே உள்ள எல்லாத்தையும் இறக்கி வெட்டியாச்சு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு எழுதி வெட்டினேன் வெட்டினே பார்த்தீங்கன்னா அந்த இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும் எப்படி இறங்குது காலில் கயிறு போடல நெஞ்சிலையும் இது இடுப்புலையும் கயிறு போடல இடுப்புல கயிறு போடுவாங்க பனையான தென்னை மரம் நார்மலாக ஏறுவாங்களாம் இடுப்புலையும் ஒரு கயிறு போட்டிருப்பாங்க அம்மா அப்பெல்லாம் ஒன்றும் ஏறல இது வந்து நல்ல ஒரு நல்லா சூப்பராக இருந்துச்சு அந்த மரம் அதனால் எப்படியே ஏறியாச்சு அப்படி ஒரு சொர்க்கமான இலையான அந்த ஸ்லோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லைட்டாகவே ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க அதுக்கப்புறம் நம்ம கேட்டது யார் தெரியுமா நம்ம தங்கச்சி தான் நம்ம இளனி வெட்டி குடிக்கக்குள்ளே ஆரம்பிக்கக்குள்ளே அதுக்குள்ளே வெட்டி தான் கேட்டாங்க பார்த்திங்கன்னா கடையில் கேட்டிங்கன்னா நார்மலாக இளநீ எப்படி விட்டுவாங்க இந்த இடத்துல இந்த மண்டையில் விட்டுவாங்க இது வந்து பின்னாடி சொல்லுவாங்க இளநீல நான் ஏன் இப்படி வெட்டணும்னா நல்ல அருவா இருக்குது இந்த இடத்துல வெட்டணும்னா நமக்கு வந்து நல்லா பக்கமாக வெட்ட முடியும் அவர் வந்து இளநீ அப்படி தான் வெட்டுவாங்க அதுதான் ஒரு முறை நான் ஒரு நாள் மாற்றி வெட்டும்போது எங்கள் அப்பா என்ன பேசி விட்டாங்க அப்படிலாம் தான் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி அதனால் அதுக்கு பிறகு வெட்டி அதுக்கப்புறம் நம்ம முடியாத பட்சத்தில் அறுவா நம்ம கையில் இல்லை அப்படிங்குற முடிச்சால் இவ்வளோ வெட்டலாம் ஏன்னால் யாரெல்லாம் இருக்காங்க மொதல் இவ்வளோ பேர் வந்துருந்தோம் கடைசியாக அந்த இமேஜ் ஆட் பண்ணுறேன் எவ்வளோ பேர் வந்துருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத மொத மரத்தில் நமக்கு வந்து வெட்டி முடிச்சது வந்து காணலை அதுக்கப்புறம் அதனால தான் நம்ம வந்து ரெண்டாம் மரத்தில் ஏற ஆரம்பிச்சோம் பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் மரம் இதாக நம்ம தோட்டம் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த நானல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குளத்தால் மூழ்கிட்டு அந்த குளத்தை அந்த இடத்துல நல்லா பயிர் வச்சுட்டு இருந்தோம் அந்த நானல் வந்து அப்படியே அப்படியே பொட்டரத்தே அடிச்சிட்டு அந்த வயலையே உழுப்பி விட்டு அதனால் அதுக்கப்புறம் தான் ஒன்னிஞ்ச முடியல பார்த்திங்கனா இது வந்து ரெண்டாம் மரம் இதுன்னா ஏறும்போது எடுக்க முடியல இறங்கும் போது தான் எடுத்தோம் இது பார்த்திங்கன்னா செவ்வள்ளி மரம் செவ்வள்ளி மரம்னா எப்படி சொல்லணும்னா இந்த மரத்தில் அவ்வளோ நமக்கு வேலை இல்லை ஏன்னு இது வந்து கொஞ்சம் செவ்வள்ளி மரம் தான் மேலே மட்டைகளை அவ்வளோவா இல்லை அப்புறம் இது வந்து ஒரு வேப்ப மரத்தை ஒட்டி தான் நினச்சி அந்த வேப்ப மரத்தில் அதி ஆரிச்சு அதில் ஏறியாச்சு அப்புறம் இளநீ எப்படி வெட்டுறோம்னு பாருங்கள் அந்த இந்த மரத்தோடு இளநீ நல்லா சுமையா சுமை இதுவும் சுவையாக தான் இருந்துச்சு எவ்வளோ சுவையாக இருந்துச்சுன்னு சொல்லி குடிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்கள் அதை சொல்லுங்க பாருங்கள் இது நம்ம கிணறு நம்ம கிணத்துக்கு பக்கம் நம்ம கிணத்துக்கு பக்கத்தில் உள்ள மரம் தான் நம்ம அப்பா அப்புறம் இவ்வளோ பேர் இருந்தோம் இளநீ வெட்டுறது பறவைப்போம்

அது எதற்கு அந்த சிரிப்புன்னு கேட்டீங்கன்னா அந்த போனால வச்சு போட்டோ எடுக்கிறதுக்கு நம்ம அக்கா ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த ஒரு சீனை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த பைப்புக்குள்ளே வச்சு ஃபோட்டோ எடுத்து இந்த ஒரு ரீல்ஸ் பார்த்துருக்காங்க போல் அந்த ரீல்ஸ் மாதிரி இவங்க செல்லு இந்த பக்கம் வச்சுட்டு அந்த ஃபோட்டோ ஓட்டைக்குள்ளே வச்சு இந்த ஃபோட்டோ எடுக்கிறக்கு ஒரு பிளான் போட்டுட்டு இருந்தாங்க சரி அவங்க பிளான் தனியாக நடக்கணும் நம்ம வந்து நம்ம வேலை வந்து எல்லாேரும் வெட்டி கொடுக்குறது உடனே வெட்டி கொடுக்கணும் அதனால வெட்டி கொடுத்துட்டே இருந்தோம் தான் இது வந்து நம்ம அத்தை பையன் சென்னையிலேருந்து வந்திருக்கான் இவனுக்கு வந்து மரம் இறக்கி சொல்லி கொடுக்க சொன்னாங்க பட் இருந்தாலும் அவன் வந்து சொல்லி இதே நம்ம அக்கா அப்புறம் அந்த மைனி எல்லோரும் இருந்தாங்க அப்புறம் வந்து நவீன் நவீன நம்ம தோஸ்து அவன் எப்பவுமே நம்ம கூட தான் இருப்போம் நம்மளோட வீடியோ எடுக்க முக்கியமான காரணம் அவன் தான் வீடியோ எடுக்க நிறைய இடத்துக்கு வந்திருக்கான் அவன் தான் அவன் தான் ஒரு உங்களோட கேமராமேன் உங்களுக்கு இவ்வளோ பெரிய நல்ல நல்ல வீடியோலாம் வருதுன்னா அந்த கேமராமேன் அவனால் தான் இருக்கும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி பெவனேஷன் ஒரு பையன் இருக்கிறான் அவன் வந்து இப்போதைக்கு வீடியோ எடுக்கிறான் அவன் வந்து எப்ப மாதிரி ஒரு நாள் சண்டே லீவ்னா வரும் மற்ற அன்றைக்கி ஸ்கூலுக்கு போனேன் வர மாட்டான் அது பார்த்தீங்கன்னா இளநி வெட்டி குடிச்சிட்டு குடிக்கிறோம் மூலியை பாருங்க அவர் பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு பக்கத்தில் எப்படினா நடுவே ரெடி ரெடி இருக்கோம் பின்னாடி பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குதா அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நடுவுக்கு ரெடி இருக்கோம் பார்த்தீங்கன்னா குளத்தில் குளிக்கலாமான்லாம் பிளான் போட்டோம் பட் குளிக்கிக்கு டைம் இல்லை ஏன்னா எல்லோரும் ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அதனால சரி இளநீ வெட்டி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இளநீ வெட்டி குடிச்சிக்கிட்டு இருந்தோம் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா நீங்க எல்லாரும் பேட் கமெண்ட் பண்றதை எனக்கு பிடிக்கல அந்த பேட் கமெண்ட்டுக்கான மீனிங் பாருங்க நீங்களே என்னென்ன சொல்றாங்க

அங்கே பத்தினா அந்த இளனியில வீடியோவில் அவனு உள்ள வரணும் அப்படிங்குறேன் பக்கத்துலேயே நின்றுகிட்டே இருந்தான் இளீனி குடிக்கிறத பாருங்க காட்டுறேன் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சஸ்கிரைப் பண்ணுங்க அப்புறம் கமெண்ட்ல உங்கள் கருத்து விட்டு போங்க அங்கே யாரும் பேட் கமெண்ட் பண்ண வேண்டாம் தயவு செஞ்சு கேட்குறேன் மட்டும் பாருங்க அழகா

கடைசியாக பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு எழுநீ இருந்தால் அந்த ரெண்டு எண்ணுமே வெட்டாண்டாம் வீட்டுக்கு கொண்டு வரலாம் அடிச்சுட்டு சொல்லியாச்சு அதை நம்ம வந்து ஒரு ஆறு ஏழு பேருக்கு வந்துட்டோம் அந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எண்ணெய் குடிச்சாச்சு நம்மளும் ஆளுக்கு ரெண்டு குடிச்சோம் அப்புறம் அப்பாவுக்கு ரெண்டு எல்லாருமே குடிச்சாச்சு குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப போறோம் அதுனா அந்த ஒரு இந்த ஒரு மட்டும் தான் சும்மா கிடச்சி அந்த ஒரு குழையை கையில வீட்டு கொண்டு வரலாம் அந்த சிலம்பு அந்த பாலல உள்ள செலும்பு போகிறதையும் எளி காய்க்காத உள்ள சும்மா இருக்கக்கூடிய கொலை எல்லாத்தையுமே அப்படி வீட்டு கொண்டு போயிடலாம் வீட்டுக்கு கொண்டு போயிடலாம் அதை ஒதுக்கி போட்டுட்டு முத்ததே கொண்டு போயிடலாம் நினச்சோம்னா இவ்வளோ எழுதின குடிச்சிருக்க அந்த பின்னாடி எல்லாம் நிறையா கிடக்குது எதாவது பக்கத்தில் நவீன இருந்து குடிக்க முடியாமி கொஞ்சம் நிறையா இருந்துச்சு தண்ணியாக இருக்கிறதுனா இது வந்து யாரும் குடிக்கலாம் சின்ன பசங்களுக்கு இறையாவது வெட்டி விட்டுல இருந்து கொடுத்தாச்சு பரவாயில்ல ஆனால் நல்லா தான் இருந்துச்சு நம்ம இளநீ வெட்டினது குடிச்சது எல்லாமே எந்த ஒரு உடம்பு அடி அடி எதுவுமே படல ஏன்னா நிறைய தடவை நம்ம இறங்குனா இதுலேயே ஒரு இடத்துல கழிச்சிடும் அருவா வெட்டிடும் கையில் ஏதாவது பட்டுரும் கட்டை குத்திரும் எதாவது ஒன்று பண்ணணும் அந்த ஒன்றும் பண்ண மாதிரிலாம் அந்த வீடியோ எடுத்துரு ரொம்ப நாள் ஆகிட்டு ஆனால் நீங்கள் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் நீங்கள் பார்க்கறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அப்புறம் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நிறையெல்லாம் பேசியிருக்காங்க இந்த இளநீ ஆனால் தேர விழுந்துட்டு அதனால் இதுதான் தேர் விழுந்தது தண்ணி அந்த ஒரு மாதிரி வெடிச்சிடும் இது வந்து முதல்லே கீழே விழுந்து இப்போ வெடிச்சிருந்தோம்னா ஒன்று செஞ்சிருக்கேன் இது முதல்லே மேலே வச்சே வெடிச்சிருக்கும் இதுதான் தேர விழுந்தைக்கான அறிகுறி இப்படி தான் இருக்கும் இதெல்லாம் குடிக்கக்கூடாது குடிச்சிட்டோம்னா அப்புறம் வயிற்றுல ஏதாவது ஒரு அலர்ஜி எதாவது ஆக்கி வயிற்றுப்போக்கு அப்புறம் தான் கிடக்கணும் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது அதனால் பார்த்து பத்திரமா இருக்கணும் எதை குடிக்கணும்னாலும் ஒழுங்காக குடிக்கணும் நம்ம இளநீதானே அப்படின்னு சொல்லி எதாவது எல்லாத்தையும் குடிச்சிடக்கூடாது நல்லதாக சாப்பிடணும் நல்லதை மட்டுமே சாப்பிடணும் மேக்சிமம் தவிர்க்கணும் கெட்டதை நம்ம தீய உடம்புக்கு தீயது ஏதோ விளைவிக்கி அப்படின்னா அதை வந்து கொஞ்சமாக மேக்ஸிமம் தவிர்க்க பார்க்கணும் நம்ம எப்போயுமே சாப்பிடக்கூடியது வந்து ஒயிட் ரைஸ் தான் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இளநீலாம் கிடைக்கும்போது சாப்பிடுங்க ஏன்னா நிறைய பேருக்கு சாப்பிட முடியும் இளநிலாம் குடிக்க விட மாட்டாங்க இது வந்து எங்கள் அப்பா வந்து நேச்சுரலாக அருவாய் ஒரு தேங்காய் தொழிலாங்க எப்படி சொல்லிக்கிறாங்கன்னு பாருங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே என்னைக்கான வீடியோ முடிஞ்சது மேக்ஸிமம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசி நம்ம எத்தனை பேர் வந்துருக்கோம் சொல்லி ஒரு செல்ஃபி எடுத்து அந்த செல்ஃபி ஆட் பண்ணுறேன் அதையும் பார்த்துக்கோங்க அதுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க இப்படி ஒருத்தன் எண்ணி வட்டை போகிறான் இப்படிலாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பாருங்கள் நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரலாம் வரலான்னு தான் சொல்லலை ஆனால் நான் ஃப்ரீயாக இருக்கிறனே வரணும் உங்களுக்கு யாரெல்லாம் வரணும்னு இப்படி தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் பட் ஆனால் எல்லாரையும் ஒரே நாளில் வர வைக்க முடியாது வந்தாலுமே என்னால் எங்களுக்கு எனக்கு நிறைய வேலைகள் இருக்கும் அப்போ நம்ம நாய் வந்து ஒரு இளநீர் வந்து என்னமோ நம்ம எல்லோரும் அதுவும் ஒன்று போயிட்டு போய்ட்டுன்னு நினைக்கிறேன் அது போயிட்டு போய் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்து விளாண்டுட்டு இருந்து நண்பர்களே இதே மாதிரி இன்னொரு அருமையின் வயலில் பார்க்கலாம் கடைசியாக டச்சை மட்டும் பார்த்துட்டு உங்க வீடியோவில் உள்ள கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போயிட்டே இருங்க இன்னொரு அருமையின் வயலில் பார்க்கலாம் தட்டிட்டு தேங்க்யூ